Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீக்கெண்ட் முடிச்சுட்டு எல்லாரும் ஹாப்பியாக வந்து ஜாலியாக வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருப்பீங்க. இன்னைக்கு ஒன் டே, இன்னைக்கு எல்லாரும் வந்து ஜாபுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ரேட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூவா இருந்தது ஒரு கிராமோட கோல்டோட ரேட்டு. இன்னைக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வந்து இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்னைக்கு கோல்டு பிரைஸ்ல ஒரு சின்ன டவுன் இருக்கு. அந்த டவுன் வந்து எவ்வளவு பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் வந்து கட் பண்ணியிருக்கு. ஃபர்தராக இறங்குமா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போக்கி இன்னைக்கு ரேட்ல வந்துட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. ஒரு கெஸுக்கு வந்து வச்சுக்கலாம், நம்ம ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது டு இரநூத்தி எழுபது இந்த ரேஞ்சுக்குள்ளார வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கோல்ட் ப்ரைஸ்ல இன்னைக்கு ஒரு டவுன் இருக்கு கண்டிப்பா. அதனால வந்துட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஃபர்தரா வந்து இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பது ஹை நினைக்கிறேன், நானூத்தி ஐம்பது என்னமோ ஹை. அந்த ஹையை வந்து கட் பண்ணாத வரைக்கும் கொஞ்சம் இந்த லெவலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஏறும் இறங்கும், அந்த லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது. உங்கள் செபி அட்வைசர் கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணும்போது மொத்த அமௌண்ட்டையும் அப்படியே இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்கள் ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து கீழே வரும். இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் வந்துட்டு யூஎஸ் டாலர் வந்து கட் பண்ணியிருக்கு. அதனால வந்துட்டு இன்னைக்கு நம்ம இந்தியன் மார்க்கெட்லேயும் வந்துட்டு ஒரு டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ வந்துட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் இன்னைக்கு கெஸ் படி, ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ஒரு கிராமுக்கு. இது ஃபர்தராக வந்துட்டு இன்னைக்கு காலையில் கொஞ்ச நேரம் தானே, அந்த நேரத்தில் வந்துட்டு இவ்வளோ இறங்கியிருக்கு. ஃபர்தராக யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகணும், நைட் இருக்குது, இன்னும் நிறையா மார்க்கெட்டு யூகே மார்க்கெட் இருக்குது, எல்லா மார்க்கெட்டும் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் ஃபர்தராக வந்துட்டு அதோட ட்ரெண்ட் வந்து ஃபாலோ ஆகும், எப்படி மேலே போகுமா கீழே போகுமான்னு. ஆனால் காலையில் ஒரு டவுன் இருக்குது, ஏழாயிரத்தி முந்நூறுவாயிலிருந்து கொஞ்சம் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் சிபி அட்வைசர் கிடையாதுங்க, அதையும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நான் கோல்டோட ப்ரெடிக்ஷன் தான் சொல்கிறேன். அது வந்து மேபி ப்ளஸ்ஸாக இருக்கலாம், மைனஸாக இருக்கலாம், அதையும் சொல்லிட்டேன். சரிங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.